Hi hello welcome back to WAIN Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, டெல்லியில் இருக்கிற திகார் ஜெயில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஜெயிலிருந்து எஸ்கேப் ஆகிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. இதை கிட்டத்தட்ட வந்து ஒரு இரும்பு கோட்டை அப்படின்னே சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, அந்த ஜெயிலில் இருந்து வெளியே போகிறது வந்து ரொம்பவே கஷ்டம், ரொம்பவே வந்து டைட் செக்யூரிட்டி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, அதாவது அந்த சிறையிலேருந்து உள்ளேருந்து கதவு திறந்தாங்கன்னா வெளியே ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அந்த நிழல் கூட உள்ளே போகாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும், ரொம்பவே வந்து செக்யூரிட்டி டைட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒருத்தர் எஸ்கேப் ஆகிருக்கிறாரு. அதாவது என்னென்னா, எஸ்கேப் ஆனால் முதல் ஆளும் அவர் தான், கடைசி ஆளும் அவர் தான். அவர் தான் வந்து ஃபைசல் கான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவர் வந்து என்னென்னா அரெஸ்ட் ஆகி வந்து ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு. எதனால் அரெஸ்ட் ஆகியிருக்காருன்னா, சைபர் கிரைம், ராபரி இந்த மாதிரி வந்து நிறைய மோசடி வேலைகள் வந்து ஈடுபட்டிருக்கிறாரு. இவர் வந்து அரெஸ்ட் பண்ணி வந்து திகார் ஜெயிலையும் தூக்கி போட்டிருக்கிறாங்க. இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, மற்ற கைதிகள் மாதிரி இல்லாமல் ஜெயிலில் வந்து என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே கண்காணிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம். இவர்கிட்ட இல்லாத டீட்டெயிலே கிடையாது. எப்படி அப்படின்னா, எங்கெங்கே செக்யூரிட்டி இருக்குது, எந்தெந்த நேரத்தில் கரண்ட் போனால் எவ்வளோ நேரத்தில் வருது, அது போக எந்தெந்த இடத்துலலாம் பாதைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி கம்ப்ளீட்டாக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு மேப் மாதிரி வந்து அவரே வந்து உருவாக்கியிருக்கிறாரு. இதுதான் அவரை வந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ரொம்பவே வந்து உறுதுணையாகவும் இருந்திருக்குது. இதை வச்சு மூணு மாதம் வந்து அனலைஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, சரி நம்ம இப்போ வந்து ஜெ ஜெயிலை விட்டு எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபைசல் கான் வந்து முடிவு பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி என்னென்னா, அவருக்கு தேவையான சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாரு. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா சம்பவத்தன்று, அதாவது வந்து அதிகாலை வந்து இரண்டு முப்பதுக்கு வந்து எஸ்கேப் ஆகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாரு. அந்த இடத்துல கரெக்டாக அந்த டைமில் வந்து கரெக்டாக பவர் கட்டும் ஆயிருக்குது. இதை சாதகமாக யூஸ் பண்ண ஃபைசல் கான் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அங்கேருந்து எப்பவும் யூஸ் பண்ணுற ட்ரிக்கை வச்சே வந்து ஜெயில் கதவை திறந்து வடக்கு பகுதியில் வந்து ஒரு பெரிய சுவர் இருக்குது, அங்கே வந்து அவர் ஏறி குதிச்சிருக்கிறாரு. எப்படி ஏறி குதிச்சிருக்கிறாரு அப்படின்னா, அவருக்கு வந்து படுக்கிறதுக்கு கொடுப்பாங்க பார்த்தீங்களா பெட்டு, அந்த போர்வை இதெல்லாம். இதை வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஒரு கயிறு மாதிரி யூஸ் பண்ணி அது மூலமாக என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த கான் காம்பவுண்டுக்கு அந்த சைடு வந்து குதிச்சிருக்கிறாரு. குதிச்ச உடனே என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த அந்த இடத்துல வந்து ஒரு மழைநீர் போகிறதுக்காக ஒரு பெரிய பைப் ஒன்று போயிருக்குது. ஸோ அதுக்குள்ளோடி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா பூந்து போயிருக்கிறாரு. இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைசல் கான் வந்து தன்னோட ஒரு பெரிய மூளையை யூஸ் பண்ணியிருக்கிறாரு. என்னென்னா, மறுநாள் வந்து இவர் பார்க்கும்போது, அதாவது அந்த செல்லை போய் பார்ப்பாங்கல்ல, அங்கே பார்க்கும்போது ஃபைசல் கானும் காணும். ஆனால் சிசிடிவியில் பார்க்கும்போது சிசிடிவிலேருந்து ஃபைசல் கான் வெளியே போனதுக்கான எந்த ஒரு தடையும் இல்லை. இது எப்படிரா அப்படின்ற மாதிரி தான் காவலர்கள் எல்லாருமே யோசிச்சிருக்காங்க. அப்போ தான் வந்து தெரிய வந்திருக்கு என்ன அப்படின்னா, டெய்லி வந்து லாண்ட்ரி போடுவாங்கல்ல காவலர்கள், துணி எல்லாமே வந்து லாண்ட்ரி போட்டிருக்காங்க. ஸோ அப்போவே வந்து ஃபைசல் கான் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த லாண்ட்ரி போடும்போது அந்த காவலர்கள் உடையில இருந்து சிறு சிறு பொருள்களாக எடுத்து அவரோட அறையில் வந்து சேமித்து வச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் சில காவலர்கள் உடை வந்து கிழிஞ்சிருக்கும், சைஸ் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்க உடைகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா போட மாட்டாங்க, திருப்பி தூர போட்டுருவாங்க. இதை என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, யாருக்கும் தெரியாமல் வந்து தன்னோட அறையில் வந்து ஒதுக்கி ஒளிச்சு ஒளிச்சு வச்சு இந்த ஜெயிலேருந்து எஸ்கேப் ஆகும்போது அதையுமே கையில் கொண்டு போயிருக்கிறாரு. கொண்டு போய் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த மழைநீர் வடிகால் சொல்லியிருந்தோம்ல, அதுலேருந்து எஸ்கேப் ஆகும்போது என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த போலீஸ் உடையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறையை கடந்து வெளியே போயிருக்கிறாரு. இவர் போனது அந்த அதிகாலை டைம்னால வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அமைதியாக இருந்திருக்கு. அதையும் அவர் ரொம்ப விரும்பி இருக்கிறாரு. உடனே தான் அங்கேருந்து எஸ்கேப் ஆகியிருக்கிறாரு. இவர் எஸ்கேப் ஆகியிருக்காரு அப்படிங்கிற விஷயமே வந்து காவலர்களுக்கு மறுநாள் காலையில தான் தெரிய வந்திருக்குது. உடனே தான் என்ன பண்ணியிருக்காங்க காவலர்கள் வந்து டெல்லி போலீஸ் எல்லாருக்குமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து அலர்ட் கொடுத்துருக்காங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா டைட் செக்யூரிட்டி கொடுத்துருக்குறாங்க. உள்ளே யார் போகிறா, வெளியே யார் போகிறா, வேறு யாராவது சந்தேகப்படுற மாதிரி இருக்காங்களா அப்படிங்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டாக செக் பண்ணியிருக்காங்க. அப்படியும் வந்து ஃபைசல் கான் மாட்டவே இல்லை. ஃபைசல் கான் எப்படி தான் மாட்டியிருப்பார் அப்படின்னு யோசிக்கும் போது தான் மும்பையில் வந்து ஏர்போர்ட்டில் வந்து ஃபைசல் கான் வெளியே எங்கேயாவது எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி போயிருக்கிறாரு. பிளான் பண்ணி போகும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னை ஒரு குடிகார மாதிரி போதையை போட்ட மாதிரி அங்கே வந்து ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு. குடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ரொம்ப ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு. போலீஸாருக்கு சந்தேகமாயிருக்கு. அப்போ தான் அவரை செக் பண்ணும்போது என்ன இருக்குது அப்படின்னா, இந்த திகார் ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கைதிகளுக்கு வந்து ஒரு சின்ன டேட்டை ஒன்று கையில் போடுவாங்க. அந்த டேட்டாவை பார்த்த போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அலர்ட் ஆயிருக்காங்க. அலர்ட் ஆகி உடனே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா டெல்லி போலீஸாருக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஃபைசல் கானையும் டக்குன்னு அங்கேயே மடக்கி பிடிச்சிருக்கிறாங்க. பிடிச்சி டெல்லி போலீஸார் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஆமாம் அந்த மாதிரி வந்து இவர் பேர் ஃபைசல் கான், இவர் வந்து கிட்டத்தட்ட டெல்லி ஜெயிலில் இருந்து எஸ்கேப் ஆயிருக்கிறாரு, எஸ்கேப் ஆகி பத்து நாள் ஆகுது, இப்போ தான் மாட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற முழு டீட்டெயில் அவங்களுக்கு கிடைச்ச உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா டெல்லி போலீஸார்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஒப்படைச்சோன்னா அவரையும் வந்து திருப்பி டெல்லியில் இருக்கிற அந்த ஜெயிலில் வந்து போட்டிருக்காங்க, திகார் ஜெயிலையும் வந்து போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா திகார் ஜெயிலில் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த செக்யூரிட்டி டைட்டை விட டபுள் மடங்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. யாருமே எஸ்கேப் ஆக முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து செக்யூரிட்டி டைப் டைட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா அந்த ஜெயிலேருந்து எஸ்கேப் ஆனால் முதல் கைதியும் கடைசி கைதியுமே இவர் ஒருத்தர் தாங்க. வந்து கிரைம் ஸ்டோரி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.